அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் 2, அத்தியாயங்கள் 11 மற்றும் 12. அத்தியாயம் 11, தம்புராட்டியார் கதை. திறவுகோல் சூத்திரங்கள் படித்து முடிக்கப்பட்ட அன்று மாலை வேளையில் பெருஞ்சாலையின் மேல்தளத்தில் தம்புராட்டியார் மட்டுமே தனியாக நின்று நீண்ட நேரமாக நிலை குத்திய விழிகளால் மருந்துவாழ் மலையின் சிகரத்தையே வெறித்து நோக்கிக் கொண்டிருப்பதை நண்பர்கள் இருவரும் கண்டார்கள். முதலில் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருக்கிறார் என்றுதான் தோன்றியது. ஆனால் நாளிகைகள் பல கடந்தும் அவர் கீழே இறங்கி வராததால் மீண்டும் தளத்திற்கு சென்று பார்த்ததில் அதே நிலையில் அசையாமல் அமர்ந்திருக்கிறார் என புரிந்தது. இம்முறை சற்று நெருங்கி பார்க்கையில் அவருடைய பார்வையற்ற விழிகளிலிருந்து தாரை தாரையாக நீர் பெருகிக் கொண்டிருந்ததைக் கண்டு நண்பர்கள் இருவரும் பதறிப் போனார்கள். அவரை மேலும் நெருங்கி என்ன ஏது என விசாரிக்கலாம் என முடிவெடுத்து முன்னேற துவங்குகையில் இருவரையும் தடுத்து நிறுத்திய பிக்ஷு, வேண்டாம், இப்போதைக்கு அக்காவை நெருங்காதீர்கள் என்றார் மெதுவாக. அவரது குரலில் மிகுந்த வேதனையுடன் ஒலித்தது. என்ன என்ன நடந்தது? தம்புராட்டியார் ஏன் இத்தனை வருத்தத்தில் இருக்கிறார்? இப்போது ஒன்றும் நடந்துவிடவில்லை. பல பல வருடங்களுக்கு முன் நடந்து முடிந்ததொரு துக்ககரமான சம்பவத்தை மீண்டும் மனதில் நிறுத்தி வருடா வருடம் துக்க தினமாக அனுஷ்டித்து வருகிறார். நாளை ஆனி 21ஆம் நாள் அல்லவா? ஆம். நாளை ஒரு நாள் முழுவதும் பச்சை தண்ணீர் கூட குடிக்க மாட்டார் அக்கா. நாள் முழுவதும் மௌன விரதம்தான். குழிக்களரியில் அமர்ந்து தியானம் செய்வார் அல்லது எங்காவது ஒரு மூலையில் அமர்ந்து பொங்கி பொங்கி அழுது கொண்டிருப்பார். நாளை ஒரு நாள் அவரை தொந்தரவு செய்யாமல் இருப்பது நல்லது. மேற்கொண்டு நாம் எதுவும் இங்கே பேச வேண்டாம். வாருங்கள், குளக்கரைக்கு செல்வோம். மூவரும் முடிந்தவரை சப்தம் செய்யாமல் மேல்தளத்திலிருந்து வெளியேறினார்கள். அடுத்து வரப்போகும் ஆடி மாதத்தில் வீசப்போவதற்கு வெள்ளோட்டமாக காற்று சலசலவென குளக்கரையின் நாற்புறங்களிலும் வீசிக்கொண்டிருந்தது. அந்த பகுதியில் இறைந்திருந்த ஏராளமான காய்ந்த இலைகளும் சருகுகளும் அவசர அவசரமாக இடம்பெயர்ந்தன. வானமோ மப்பும் மந்தாரமுமாக காட்சியளித்தது. அந்த கருநீல பின்னணியில் மருந்துவாழ் மலை பெரியதொரு துக்கத்தில் தலை குனிந்து அமர்ந்திருக்கும் மூதாட்டியைப் போல காட்சியளித்தது. பிக்ஷு தன் கரங்கள் இரண்டையும் பிணைத்து தொடைகளின் மேல் இருத்தி பூமியை பார்த்தவாறு நின்றார். அவரது அகக்கண்ணில் பல பல வருடங்களுக்கு முன் நடந்து முடிந்த நினைவுகள் எல்லாம் வரிசையாக படையெடுத்து வந்து வதைத்தன. சித்தத்தை எப்போதும் புத்தத்தில் நிறுத்திய மனிதர்க்கே மனநிலை இத்தனை தூரம் தடுமாறுகிறது என்றால் அது மிகுந்த துக்ககரமான நிகழ்வாகத்தான் இருந்திருக்க வேண்டும்.
ஏறக்குறைய அரை நாழிகை நேரம் மௌன விரதத்தில் இருந்தவர் மெல்ல தன்னை தேற்றிக்கொண்டு பேசத் துவங்கினார். நண்பர்களே, தம்புராட்டியார் காந்தலூர் களமறுக்கும் போட்டிகள் பற்றியும் அதில் சோழர்கள் ஈடுபட்ட வரலாற்றையும் மாளிகைப்புறத்து வீட்டின் சம்பந்தத்தையும் உங்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தாரே தவிர அதில் தாம் பின்னாளில் சம்பந்தப்பட்ட விதத்தை சரிவர விளக்கவில்லை என்றே நினைக்கிறேன். ஒரு வகையில் அந்த வரலாற்றை அவரால் சொல்லவும் முடியாது. இந்த பின்னணியை நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால்தான் மாறிக்கொண்டிருக்கும் அவரது மனநிலையை ஒருவாறாக புரிந்து கொண்டு அதற்கு தக்கபடி நடக்க இயலும். நீங்கள் இருவரும் இங்கு வந்து சேர்ந்ததிலிருந்து வாழ்வில் மீண்டும் அவருக்கு ஒரு பிடிப்பு அல்லது நம்பிக்கை உண்டாகி இருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. அதனை ஒருபோதும் கெடுக்கும் வகையில் நடந்து கொண்டு விடாதீர்கள். இது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். பிக்ஷு கை கூப்பினார். அபச்சாரம், அபச்சாரம் தேரரே, வேண்டுகோள் அது இது என்றெல்லாம் ஏதேதோ சொல்கிறீர்களே. எங்களுக்கு ஆணையிட வேண்டிய நிலையில் உள்ளவர் தாங்கள் அல்லவா? இல்லை, இது வேண்டுகோளாகத்தான் வைக்கப்பட வேண்டும் நண்பர்களே. உங்களை இங்கு நான் அழைத்து வந்தது களரி பயிற்சிக்காக மட்டுமே. ஆனால் நீங்களோ அக்காவின் பெறாத பிள்ளைகளாகவே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். உன்னிகளா என அவர் வெறும் வாய் வார்த்தையாக உங்களை அழைக்கவில்லை. அதில் உண்மையான தாய்மை உணர்வு பரிபூரணமாக பரிமளிக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள் இருவரும் தான். வாழ்வில் ஒரு சுகத்தையும் அனுபவித்து அறியாதவர் என் அக்கா. சிறுவயது முதலே அவருக்கு நெருங்கிய துணையாக இருந்த நானும் ஒரு கட்டத்தில் அவர் படும் துன்பங்களை சகிக்க முடியாமலே வீட்டை விட்டு ஓடிப்போய்விட்டேன். அன்று முதல் இன்று வரை கொழு கொம்பற்ற கொடியாகவே அவர் தனது வாழ்நாளை கழித்திருக்கிறார். அந்த நிலைமை தற்போதுதான் வெகுவாக மாறியிருக்கிறது. அவரது முகத்தில் பழைய ஒளி திரும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள் இருவரும் தான். அதனால் தான் அவரது பழைய வாழ்க்கையை மனம் விட்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். முன்பு குறிப்பிட்டது போல நாங்கள் இருவருமே எங்கள் பாட்டியார் சுந்தரி அம்மையின் அன்பாகிய நிழலிலே வளர்ந்தோம். சிறுவயது முதலே களரி பற்றியும் சண்டை பயிற்சிகள் பற்றியும் அவர் சொல்லிக்கொண்டே இருந்ததால் நாங்களும் ஒரு காலத்தில் சாலையில் சேர்ந்து சட்டர்கள் ஆக வேண்டும் என பேசிக்கொள்வோம். குறிப்பாக அக்காவிற்கு இது ஒரு லட்சியமாகவே ஆகிவிட்டது. எங்கள் இருவரையும் அணைத்து பிடித்தபடியே, என்றாவது ஒரு நாள் நீங்கள் அந்த காந்தலூரின் வீரர்களை தோற்கடிக்க வேண்டும் என அடிக்கடி பாட்டியார் கூறுவார். ஆம், களமறுக்கும் போட்டிகளில் எத்தனையோ முயன்றும் சோழ வீரர்கள் தோற்று போனது ஒரு அழியாத வடுவாகவே அவரது மனதில் பதிந்து விட்டது. ஏனெனில் அதற்கு பிறகு பராந்தகரே அடிக்கடி எங்கள் வீட்டில் பக்கம் வருவதை நிறுத்திவிட்டார். பாட்டியாரே தஞ்சைக்கு வந்து விடும்படி வற்புறுத்தி ஓரிரு ஓலைகள் வந்தன. பிறகு அவையும் நின்று விட்டன. ஆக ஒரு வகையில் அந்த போட்டிகளினால் தான் தமது கணவர் சேர நாட்டில் மரியாதையுடன் கால்பதிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது என பாட்டியாருக்கு மனதிலே தோன்றிவிட்டது.
ஒரே ஒரு முறை மட்டுமே கள்ளிக்குடி வரை வந்து எங்கள் எல்லோரையும் அழைத்துச் சென்று பகவதி அம்மன் திருக்கோவிலில் அனைவருக்கும் முன்பாக தனக்கு பட்ட மகிஷி ஸ்தானத்தில் பாட்டியாரை அமர வைத்து கோவிலுக்கு பல நிபந்தங்கள் கொடுத்தார் பராந்தகர். ஒரு வகையில் அவர் எங்களுக்கும் பாட்டனார் தானே. பெண்கள் சாதாரணமாக சாலைகளில் சட்டர்களாக சேரவே முடியாது. இருந்தாலும் எப்படியாவது அந்த வித்தையை கற்காமல் திரும்பி வருவதில்லை என சூளுரைத்துவிட்டு ஒரு நாள் மூத்த தம்புரானிடம் கூட சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிவிட்டார் அக்கா. முதலில் நாங்கள் எல்லோரும் பயந்து போனோம். ஆனால் சிறிது நாட்களிலேயே அவரிடமிருந்து நலமாக இருப்பதாக ஓலைகள் வரவே மனம் நிம்மதியாயிற்று. ஆனால் எங்கள் குடும்பத்தின் மிக மூத்தவரான மாளிகைப்புறத்து தம்புரானால் அக்காவை மன்னிக்கவே முடியவில்லை. நமது குடும்ப மானத்தையே விற்றுவிட்ட அந்த ஓடுகாலி மீண்டும் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாலானால் கொன்று விடுவேன் என அடிக்கடி உருமிக் கொண்டே இருந்தார். பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு அக்கா காந்தலூர் சாலையில் எப்படியோ வெள்ளாட்டியாக சேர்ந்து விட்டார். பாவம், பிறந்த நாளிலிருந்து பணிப்பெண்கள் சூழ ராணியைப் போல பவனி வந்தவர் பாத்திரங்கள் தேய்த்தும் சாணம் கொண்டு மெழுகியும் சமையல் செய்தும் காலத்தை கழித்தார். எப்படியாகிலும் காந்தலூர் சாலையின் வித்தையை கற்றே தீர வேண்டும் என்கிற வெறி அவரை ஆட்டி படைத்திருக்க வேண்டும். வலியசாலை குடும்பத்தை சேர்ந்த பத்மநாப ஆச்சாரியாரின் மகனும் காந்தலூர் சாலையின் தற்போதைய ஆச்சாரியாருமான திருநாராயண பட்டதிரியின் பார்வை எவ்வாறோ அக்காவின் மீது விழுந்திருக்கிறது. அப்போது அவர் 20-25 வயதே நிரம்பிய இளைஞர். அக்காவிற்கு 17-18 வயது இருக்கும். பாட்டியாரை போன்றே வளப்பமான மேனி அழகோடும் செழுமையான ஆரோக்கியமான வதனத்தோடும் திகழ்ந்தார் அக்கா. அக்காளின் அழகோ அறிவோ அல்லது இரண்டும் சேர்ந்தோ இளைஞரான பட்டதிரியை அடிமைப்படுத்தி விட்டன. இரவு நேரங்களில் அக்காவிற்கு மட்டும் ரகசிய சங்கிராம பயிற்சிகளை அவர் பயிற்றுவிக்கலானார். பல நாள் திருடனும் ஒரு நாள் அகப்பட்டு கொள்ளும் காலம் வரும் அல்லவா? காந்தலூரில் களமறுக்கும் போட்டிகள் அந்த வருடம் நடைபெற்றன. போட்டிகளுக்கு இடையே ஒரு கட்டத்தில் பட்டதிரியிடம் பயின்ற மாணவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற சூழல் உருவாகவே வேறு வழியின்றி அக்கா சட்டனாக மாறு வேடத்தில் கலந்து கொண்டு அவரது அணியை வெற்றி பெறச் செய்தார். ஆனால் விதி பார்த்து கொண்டு சும்மா இருக்குமா என்ன? அது அக்காவின் மாறு வேடத்தை கலைத்து போட்டது. ஒரு பெண்ணா சட்டனாக வேடமிட்டு ஜெயித்திருக்கிறாள், எப்படி இது சாத்தியமாயிற்று என அனைவரும் வியப்பில் சிலையாகி நின்றிருக்கிறார்கள். ஏற்கனவே பழைய களமறுக்கும் போட்டியில் சோழ நாட்டு வீரர்களை ஆதரித்தவர்கள் என்ற முறையில் மாளிகைப்புறத்து வீட்டின் மேல் கடுமையான துவேஷத்தில் இருந்த பத்மநாப நம்பூதிரி அந்த வீட்டைச் சேர்ந்த பெண்ணொருத்தி ரகசியமாக சாலையில் சேர்ந்து தனுர்வேத நுணுக்கங்களை எல்லாம் கற்றறிந்து விட்டாள் என்பதை அறிந்ததுமே கடும் கோபம் எய்திருக்கிறார். பெண் என்றும் பாராமல் பலருக்கும் முன்னிலையில் அக்காவை அடித்து அவமானப்படுத்தி இருக்கிறார்.
என் அனுமதியின்றி இவளுக்கு ரகசியமாக வித்தை கற்பித்தவர் யார் என பல முறை அந்த கூட்டத்தை வினவியும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள திருநாராயண பட்டதிரி முன் வரவில்லை. ஏதோ ஒரு பயம், தயக்கம் அல்லது சுயநலம் அவரை ஆட்கொண்டிருக்க வேண்டும். வேறு வழியின்றி அக்காவை காப்பாற்றுவதற்காக பட்டதிரியின் அண்ணன் முன்வந்து, நான் தான் அவளுக்கு வித்தையை கற்பித்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என இறைஞ்சி இருக்கிறார். அவ்வளவுதான். பத்மநாபரின் கோபம் அந்த கணத்தில் எல்லையை கடந்துவிட்டது. எங்களின் சாலைக்குரிய பிரத்யேக வித்தையை ஏன் வாரிசை கொண்டே அபகரித்து விட்டாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார் என உருமியவர் உயிரை பறிக்காமல் அவயங்களை மட்டும் ஊனமாக்கும் வகையில் ஏதோ ஒரு வர்ம தாக்குதலை ஒரே கணத்தில் அக்காலின் மீது யோசிக்காமல் நிகழ்த்திவிட்டார். கூடியிருக்கும் அத்தனை மனிதர்களுக்கு மத்தியில் நிராதரவாக நிற்கும் ஒரு பெண்ணின் மீது சிக்கலான ஒரு வர்ம பிரயோகத்தை நிகழ்த்த துணிகிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஈவிரக்கமற்ற அரக்கனாக அந்த கணத்தில் செயல்பட்டிருக்க வேண்டுமென நீங்களே யூகித்து அறிந்து கொள்ளலாம். அந்த நிலையில் கூட திருநாராயண பட்டதிரி அக்காவை காப்பாற்ற முன்வரவில்லை என்பதுதான் உச்சக்கட்ட வேதனை. அக்காவிற்கு அனுமதியின்றி வித்தை சொல்லிக் கொடுத்த குற்றத்திற்காக பட்டதிரியின் அண்ணன் சாலையிலிருந்து நிரந்தரமாக விலக்கி வைக்கப்பட்டார். காந்தலூரிலேயே இருந்து சாலையில் மிக உயர்ந்த நிலைக்கு வளர்ந்திருக்க வேண்டிய அவரது எதிர்காலமே இந்த ஒரு நிகழ்வால் எல்லாமே பாழாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அவருக்கும் பட்டதிரிக்கும் இடையிலான உறவிலும் கூட ஒரு நிரந்தரமான விரிசல் விழுந்துவிட்டது. குற்றியிரும் குலை உயிருமாக கோட்டாற்றில் அமைந்திருந்த எங்களின் அரண்மனைக்கு வந்து சேர்ந்த அக்காவை கண்டு பாட்டியார் துடிதுடித்து போய்விட்டார். தன்னால் தானே குழந்தை தன்னுடைய எதிர்காலத்தையே பாழாக்கி கொண்டு விட்டாள் என நினைத்து நினைத்தே அவரது மனம் மிகவும் புண்பட்டு போய்விட்டது. அந்த குற்ற உணர்வை தாங்க முடியாமல் சில காலத்திலேயே இயற்கை எய்திவிட்டார் அவர். அக்காவை காப்பாற்ற வேறு வழிவகை தெரியாமல் இதே களிக்குடி ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையில் வசித்து வந்த வயது முதிர்ந்த நாஞ்சில் நாட்டு ஆசானின் கால்களில் சென்று வீழ்ந்தோம். பராந்தகர் காலத்தில் சோழ வீரர்களை களமறுக்கும் போட்டிகளுக்காக பயிற்றுவித்த அதே ஆசான்தான் அவர். எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் பழக்கமான அந்த பெரிய மனிதர்தான் பல கிரந்தங்களையும் கலந்து ஆலோசித்து பெரும் முயற்சி செய்து மெய் ஒளிச்சல் வைத்தியமும் வேறு பல சிக்கலான சிகிச்சைகளையும் கையாண்டு முடிந்த வரையில் மெல்ல மெல்ல அக்காவை தேற்றினார். ஆனால் எத்தனையோ முயன்றும் பார்வை அளிப்பதற்குரிய மிக முக்கியமான நரம்பில் ஏற்பட்டுவிட்ட பாதிப்பை மட்டும் அவரால் சரி செய்யவே முடியவில்லை. எங்களின் கண்களுக்கு முன்னாலே அக்காவின் பார்வை மெல்ல மெல்ல பறிபோய் கொண்டிருந்ததை பார்த்தும் ஒன்றும் செய்ய முடியாத துர்பாக்கியமான நிலையில் இருந்தோம். சரி, இந்த வேதனை மிக்க நிகழ்வுகள் எல்லாம் அவரது பார்வை பறிப்போவதோடு முடியட்டும், இனி நடப்பவை நல்லவையாக நடக்கட்டும் என நாங்கள் எல்லோரும் எங்களின் மனதை தேற்றிக் கொண்டிருந்த வேளையில்தான் வேறு ஒரு பயங்கரம் வெளிப்படலாயிற்று. அதுதான் மூத்த தம்புரான் அக்காளின் மீது கொண்டிருந்த கொஞ்ச நஞ்ச இரக்கத்தையும் அடியோடு துடைத்து போட்டுவிட்டது.
என்ன பயங்கரம் அது? பிக்ஷு அதை கூற சற்று தயங்கினார். பிறகு மெல்லிய குரலில், காந்தலூரிலிருந்து திரும்பும் போதே அக்கா கர்ப்பவதி ஆகியிருந்தார். ஆனால் எவரிடமும் அந்த உண்மையை சொல்லவில்லை. சில காலம் கழித்துதான் அது எங்களுக்கே தெரிந்தது என்றார் பிக்ஷு. அத்தியாயம் 12. நிசும்பசூதனி. தஞ்சை உள்ளாலை கோட்டையின் காவல் அரணாக அமைந்திருந்த பெருமதிலுக்கு 4 திசைகளிலும் திருவாயில்கள் அமைந்திருந்தன. அவற்றுள் பிரதான வாயிலாக திகழ்ந்தது கிழக்கு திசையில் அமைந்திருந்த கரிகால் பெருவளத்தான் திருவாயிலாகும். அதன் மிகுதியான முக்கியத்துவத்திற்கும் போக்குவரத்திற்கும் பல காரணங்கள் கூறப்பட்டன. முதலாவதாக சொல்லப்பட்ட காரணம் தஞ்சையின் முக்கிய வாணிப மையமாக திகழ்ந்த திருபுவன மாதேவி பேரங்காடி இந்த வாயிலை ஒட்டி அமைந்திருந்ததே அதற்கு காரணம். தஞ்சையின் அத்தனை முக்கிய வாணிப போக்குவரத்தும் சாத்து வண்டிகளும் தவிர்க்கவே முடியாமல் அந்த திருவாயிலை பயன்படுத்தின. நெரிசல் சற்று அதிகமாக இருந்தாலும் சரக்குகளை அங்காடி கடைகளிலோ பராமரிப்பு நிலையங்களிலோ மொத்த வியாபாரிகளிடமோ இறக்கி விட்டுவிட்டு உடனடியாக கோட்டையிலிருந்து மீண்டு விடலாம் என்ற நம்பிக்கை வணிகர்களிடையே நிலவி வந்தது. கால காலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த போக்குவரத்தினால் கிழக்கு வாயிலை ஒட்டிய புறம்படி பகுதிகள் நன்கு வளர்ச்சியடைந்து அங்கே பல பல சத்திரங்களும் விடுதிகளும் ஏன் சிறு சிறு அங்காடிகளும் கூட தோன்றிவிட்டன. இரண்டாவது காரணமாக சுட்டப்பட்டது தஞ்சையிலிருந்து நேராக கிழக்கு கடற்கரை பகுதிகளையும் துறைமுகப்பட்டினமான நாகையையும் திருவாரூரின் வழி இணைக்கும் மிக நீண்ட முக்கியமான ராஜபாட்டையான அரிஞ்சய சோழ பெருவழி தஞ்சையின் கிழக்கு வாயிலிலிருந்து துவங்கியது என்பது. அக்காலத்தில் மிக பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடனான ஏற்றுமதி இறக்குமதி சரக்குகளை சுமந்து செல்லும் முக்கிய நரம்பு பாதையாக அந்த சோழ பெருவழி திகழ்ந்தது. இவ்வாறு நாலா வட்டத்தில் போக்குவரத்தும் நெரிசலும் மிகுந்து போய் தஞ்சை வாழ் பெருமக்களின் அபிமானங்களையும் வசவுகளையும் ஒருங்கே பெற்று திகழ்ந்த பெருவளத்தான் திருவாயிலுக்கு அருகில்தான் முன்னொரு காலத்தில் விஜயாலய சோழரால் நிர்மாணிக்கப்பட்ட அன்னை நிசும்பசூதனியின் ஆலயம் அமைந்திருந்தது. தஞ்சையின் 4 திசைகளிலும் உருவாக்கியிருந்த எல்லை காளியருள் இவ்வாலயத்தில் குடிக்கொண்டிருந்த தேவியே தலைமையிடம் பெற்று திகழ்ந்தாள். சிறிய ஆலயமாக, செங்கல் தளியாக, கருவறை மற்றும் முக மண்டபத்துடன் மட்டுமே கூடிய எளிய கட்டுமானமாக திகழ்ந்தாலும் சோழ ராஜாங்க பிரஜைகள் மத்தியில், குறிப்பாக படை வீரர்களின் மத்தியில் வெற்றியை அள்ளித்தரும் சோழ தொல்குடியின் காவல் தெய்வமாகவே அந்த அன்னை அறியப்பட்டாள். கிழக்கு வாயில் தேவியான அவளை வணங்கிவிட்டு அல்லது அவளிடம் வெற்றிக்காக தகுந்த காணிக்கை செலுத்துவதாக நேர்ந்து கொண்டு விட்டு போருக்கு கிளம்பினால் வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கை வீரர்களின் மத்தியில் பலமாக உறுதிப்பட்டிருந்தது.
அந்த ஆனி மாதத்தின் காலை வேளையில் ஆயிரக்கணக்கான சோழ வீரர்கள் அன்னையின் ஆலயத்திற்கு முன்பு குழுமி நின்றார்கள். அதிகாலை வேளையில் குளித்து எழுந்து தம் தம் படைகளுக்குரிய வண்ணத்தில் புத்தாடை புனைந்து நெற்றியில் வீர திலகமிட்டு ஆயுதங்களில் பளபளப்பாக எண்ணெய் தடவி நெஞ்சு நிமிர்த்தி நின்று, இது என் தேசம், இது என் நாடு, இவர் எம் மன்னர், இவரது சேனையில் நின்று போர் புரிவது எம் கடமை, இப்போரில் இன்னுயிரை ஈத்து வீர ஸ்வர்க்கம் புகுவது எமக்கும் எம் குலத்தாருக்கும் பெருமை என்ற எண்ணங்களுடன் அவர்தம் கண்கள் வீரச் செருக்குடன் மிளிர்ந்தன. தமிழகத்தின் எல்லைகள் தாண்டி ஆந்திர தேசம் தாண்டி கர்நாடக வடுகரை வென்று வடக்கே இமயமலை வரை படை நடத்தி சென்று அந்த சிகரங்களில் புலிச்சின்னத்தை பொருத்திவிட்டு வந்த கரிகால் பெருவளத்தார் வழி வந்ததல்லவா இந்த சேனை. சங்ககால சோழ மன்னர்களான நலங்கிள்ளியும் நெடுங்கிள்ளியும் மாவளத்தானும் பகையரசருக்கு எதிராக படை நடத்தி சென்ற போது அவர்களை பின்தொடர்ந்து பீடு நடை போட்டு சென்ற சேனை அல்லவா இந்த சேனை. இதே போன்றதொரு சோழ சைன்யத்தை கொண்டதல்லவா 150 ஆண்டுகளுக்கு முன் வீராதி வீரரான விஜயாலயர் தஞ்சாபுரியில் மீண்டும் சோழ ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். இதே சோழ சைன்யத்தை கொண்டல்லவா ஆதித்தர் தொண்டை மண்டலம் வரை அந்த ராஜ்யத்தை விஸ்தரித்தார். அந்த முன்னோரின் வெற்றியும் மூத்தோரின் வீரமும் இந்த வீரர்களின் உதிரத்திலும் பொங்கி எழத்தானே செய்யும். அந்த படைகளுள் தரைப்படை, தூசிப்படை, தெரிஞ்ச கைக்கோளர் படை, அந்தலகப்படை, அஸ்வப்படை, ஆணையாட்கள் படை, வேளக்காரர் படை, வில்லியர் படை என எத்தனை எத்தனை படைகள். ஒவ்வொரு படைகளிலும் எத்தனை எத்தனை பிரிவுகள். தெரிஞ்ச கைக்கோளர் படைகளுக்குள் மட்டுமே 15-16 பிரிவுகள் உள்ளன போல் இருக்கிறதே. அந்த வீரர்களின் கண்களை பாருங்கள். அந்த கண்களின் கருவிழிகளில் மின்னும் ஒளியை பாருங்கள். அந்த ஒளியில் பட்டு தெரிக்கும் பண்டைய வீர நெறியை பார்த்து பார்த்து பூரிப்பு எய்துங்கள். வீரர்கள் அனைவருமே அன்னை நிசும்பசூதனியின் ஆலயத்தை ஆர்வத்துடன் நோக்கி நிற்கின்றனர். அங்கே ஏதோ முக்கியமான நிகழ்வு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது போலும். அன்னையின் வாயிலில் முக்கியஸ்தர்கள் பலரும் கூடியிருக்கின்றனர். அவர்களுள் நடுநாயகமாக திகழ்ந்தவர் சோழ சைன்யத்தின் முக்கிய தளபதியான மாராயர். உடலெங்கும் கவசம் தரித்து நெற்றியில் திருநீரிட்டு கைகளில் பெருவாளுடனும் வேலுடனும் திகழ்ந்த அவரது வீரத்தோற்றம் காண்பவர் மத்தியில் பரவசத்தை தோற்றுவித்தது. தமது தோற்றப்பொலிவை பற்றி அதிகம் பொருட்படுத்தாதவராக கண்கள் மூடி உளம் முருக தேவியை தியானித்துக் கொண்டிருந்தார் மாராயர். அம்மா தேவி, காளி, நீலி, திரிசூலி, எங்கள் காவல் தெய்வமே, உன் பெயரைச் சொல்லி உன் அடிமலர் தூவி தொழுது சோழ சைன்யத்தின் தெற்கு நோக்கிய படையெடுப்பை இந்த நன்னாளிலே துவங்குகிறோம். தாயே, 100 ஆண்டுகளுக்கு மேலாக சோழருக்கு வெற்றியை அளித்தந்த தெய்வமே, இந்த படையெடுப்பில் நாங்கள் பெருவெற்றி பெற வேண்டும். பேரரசர் அருள்மொழிவர்மர் சேனானி நாயகமாக தலைமையேற்று நடத்தப் போகும் இந்த போரில் எதிரிகள் சர்வ நாசம் அடைய வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும்.
ஆலயமணி 3 முறை அடித்து ஓய அதே நேரத்தில், பேரரசர் வந்து கொண்டிருக்கிறார், பேரரசர் வந்து கொண்டிருக்கிறார், விலகுங்கள், விலகுங்கள் என்றொரு பெருங்கூச்சல் திருவாயிலின் அருகே கேட்கலாயிற்று. அந்த கூச்சல் கிளம்பிய சில கணங்களிலேயே ஐர வாரணம் என சொல்லத்தக்க சகல லட்சணங்களும் பொருந்திய ராஜகஜத்தில் கம்பீரமாக அமர்ந்த தோற்றத்தில் அருள்மொழிவர்மர் வாயிலின் அருகே காட்சி தந்தார். அவரது தலைக்கு மேலே தங்க வேலைப்பாடுகள் கொண்ட வெண்ணிற கொற்றக்குடை பளபளத்தது. அவரின் பின்புறம் நின்ற பணியாளன் அதனை அடிக்கடி இப்புறமும் அப்புறமுமாக மாற்றி மாற்றி சுழற்றி கொண்டிருந்ததால் குடையின் குஞ்சரங்கள் காற்றில் அழகாக அசைந்தாடிக் கொண்டிருந்தன. கொற்ற குடையின் கீழ் வீர மகுடம் தரித்து நெற்றியில் திருநீரும் அதன் நடுவே நேர்கோடாக இழுக்கப்பட்ட சிவந்த வீர திலகமும் துலங்க மிக கம்பீரமான தோற்றத்தில் காட்சி தந்தார் அருள்மொழிவர்மர். அவரது இதழ்களில் மெல்லிய புன்னகை கீற்று எழுதப்பட்டிருந்தாலும் முகமெங்கிலும் ஒரு விதமான இறுக்கமும் சிந்தனையும் படர்ந்திருப்பதை மறுப்பதற்கு இல்லை. அவரது மார்பில் தங்க முலாம் பூசப்பட்ட அந்தலகங்கள் பரவசமாக திகழ்ந்தன. தோள்களுக்கு கீழே அணிந்திருந்த காது வளையங்களை நீண்ட தோள் கவசங்கள் மறைத்தன. இடுப்பை தாண்டியும் நீண்ட அவரது வலுவான கரங்களில் சோழ பரம்பரையின் வீரவாள் பளபளத்தது. அதுவரை வேடிக்கையும் விளையாட்டும் நிரம்பியவராகவே காணப்பட்ட அருள்மொழிவர்மர் அன்று வீர சோழ பரம்பரையில் பிறந்த மகா வீரராக அத்தனை பெரிய சைன்யத்தை தலைமை வகித்து நடத்துவதற்குரிய முழு தகுதியும் உள்ள மாமன்னராக காட்சியளித்தார். பேரரசரின் கஜம் பெருவளத்தார் திருவாயிலிருந்து வெளியே வருவதற்கும் கீழ்த்திசையில் உதயமான ஆதவனின் முதல் கிரணங்கள் அதன் மீது பட்டு தெரிப்பதற்கும் சரியாக இருந்தது. கதிரவனின் மஞ்சள் ஒளி உடல் எங்கிலும் பட்டு தகதகக்க வீராதி வீரராக காட்சியளித்த அருள்மொழிவர்மரின் போர்க்கோலம் கூடியிருந்த வீரர்களின் மத்தியில் ரோமாஞ்சனத்தை உண்டு பண்ணியது. தலைக்கு தலை ஆகாகாரம் செய்தும் தம் தம் வாட்கள் மற்றும் வேல்களை பூமியில் தட்டி சப்தம் எழுப்பியும் வெற்றிவேல் வீரவேல் என எக்காலம் செய்தும் வீரர்கள் தமது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள். பெருவளத்தார் திருவாயிலை கடந்து சில தப்படிகளிலேயே கஜத்தை விட்டு இறங்கிய பேரரசர் மளமளவென அன்னையின் ஆலயத்தை நோக்கி வீறு நடை போடலானார். அவருடன் நடந்து வந்து கொண்டிருந்த பரிவாரத்தார் அவரது வேக நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஏறக்குறைய அவரை பின்பற்றி ஓடலானார்கள். சில நொடிகளிலேயே முக மண்டப வாயிலை அடைந்து விட்டவரை மாராயர் எதிர்கொண்டு அழைத்துச் சென்று அன்னையின் சன்னிதானத்தில் நிறுத்தினார். உடலெங்கும் செவ்வாடை தழுவியோட கபால மாலையுடன் போர்க்கோலம் பூண்டு 8 திருக்கரங்களிலும் ஆயுதங்கள் ஏந்தி கண்களில் அனல் பொங்க சும்பர் நிசும்பர் என்ற அசுரர்களை அடுத்த க்ஷணமே துவம்சம் செய்துவிடும் பேராவேசத்துடன் கோபமே உருவாக காணப்பட்ட தேவியின் தோற்றத்தில்.
பேரரசரின் எண்ணங்களும் கண்களும் பதிந்தன. அடுத்த கணமே அன்னையுடன் அவர் ஐக்கியமாகிவிட்டார். இவள்தான், இவளேதான், இவள்தான் நடைபெற்று கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்திற்கும் மூலமாக நிற்கும் காரணி. ஆக்குபவளும் இவளே, அழிப்பவளும் இவளே. கரிகால் பெருவளத்தார்க்கு பிறகு தேன்றா துணையாக நின்ற வல்லத்து மாகாளி இவளே. முத்தரையர்களை வீழ்த்தி அவர்களிடமிருந்து தஞ்சாபுரி நகரை கைப்பற்றிய விஜயாலய சோழர் வேண்டி விரும்பி தலைநகருக்கு காவல் தெய்வமாக எழுந்து அருளுவித்த வெற்றி திருமகள் இவளே. ஆதித்தர் ஆங்காரத்துடன் வாளெடுத்துச் சுழற்ற அவர் சுழற்றிய திசையெல்லாம் பணிய வைத்த மகாசக்தி இவளே. இவளைத்தான் என் முப்பாட்டனாரான மதுரை கொண்ட பராந்தக தேவர் ஒவ்வொரு வெற்றியின் போதும் கொண்டாடினார். இவளைத்தான் என் பாட்டனாரான அரிகுல கேசரி அரிஞ்சயர் ஒவ்வொரு போருக்கும் முன்னரும் பின்னரும் துதித்தார். இவள்தான் என் தகப்பனாரான உத்தம சோழருக்கு பாண்டி தேசத்தை மீட்டுக் கொடுத்தாள். இவள்தான் என் தமையன் ஆதித்த கரிகாலனுக்கு ஈழப்போரில் வெற்றியை ஈட்டிக் கொடுத்தாள். இதோ கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்ட கண் வெண்பற் குழிவயிற்றோடு பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு காணப்படும் இவளே சோழ தொல்குடியின் ஜெயமகள். நாள் திசையிலும் பரந்து விரிந்துள்ள இந்த சோழ சாம்ராஜ்யத்தை பகைவர்களிடமிருந்து காத்து ரட்சிக்கும் சக்தி இவளே. இவளுடைய பாதார விந்தங்களை பணிந்து பரிவித்தான் இந்த போரை துவக்கப் போகிறோம் நாம். அம்மா, இது என் தலைமையில் நடைபெறப் போகும் முதல் போர், முக்கியமான போர், சூட்சுமமிக்க எதிரிகளுடன் பகிரங்கமாக மோதப்போகும் போர். இதில் எங்களுக்கு வெற்றி கெட்டினால் போதாதம்மா, பெரு வெற்றி கிட்ட வேண்டும், மிகப்பெரிய வெற்றி கிட்ட வேண்டும். அருள்மொழிவர்மனா சோழ அரியாசனத்திலா அரசனாகவா என கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லோரும் வாய்மூடி மௌனமாகும்படி இந்த வெற்றி எனக்கு அமைய வேண்டும் அம்மா. அம்மா, தெற்கத்தி சேரர்களுடனான இந்த போர் என்றோ எப்போதோ எவராலோ ஆரம்பிக்கப்பட்டது. இதனை துவக்கியவன் நான் அல்ல. ஆனால் இதனை முடித்து வைக்க வேண்டியவன் நானாக இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். எந்த வித்தையின் மீதான செருக்கு ஒரு காலத்தில் சோழ வீரர்களை தோற்கடித்ததோ அந்த வித்தை தோற்கடிக்கப்பட வேண்டும். எந்த வித்தை வெல்லவே முடியாத மகா வீரரான எனது தமையனை வீழ்த்தியதோ அந்த வித்தை வீழ்த்தப்பட வேண்டும். அந்த வித்தையை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் இயக்கத்தின் இருமாப்பு அழிய வேண்டும். அதன் இருப்புக்கு பக்க பலமாக விளங்கும் நாஞ்சில் நாட்டு சக்திகளும் இந்த குழப்பத்தில் குளிர்காய நினைக்கும் பாண்டி நாட்டு சக்திகளும் தோற்று ஓட வேண்டும். அம்மா, இந்த வெற்றியின் மீதுதான் சோழ ராஜ்யத்தை ஒரு மகா சாம்ராஜ்யமாக விஸ்தரிக்கும் எனது கனவு மெய்ப்பட துவங்கும். இந்த வெற்றிக்கு பிறகே தென்னகம் கண்டிராத வகையில் மகோன்னதமான பலமிக்க ஒரு சக்தி தட்சிண தேசத்தில் எழும்பும்.
தாயே, என்னுடைய அத்தனை ஆசைகளையும் அபிலாஷைகளையும் லட்சியங்களையும் அகங்காரங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுமில்லாதவனாக உன்னை பணிகிறேன் தாயே. என்னில் நீ நிரம்புவாயாக. இந்த கணத்திலிருந்து உன்னுடைய உடலிலிருந்து பொங்கி பெருகும் அந்த தேஜோமயமான மகாசக்தி என்னிலிருந்தும் பெருகட்டும். உன் கண்களில் கொப்பளிக்கும் அனல் என் கண்களுக்கு வரட்டும். வஜ்ரம் போன்ற உனது கரங்களின் சக்தி என் கரங்களில் பரவட்டும். ஓங்கிய திரிசூலத்தால் சும்ப நிசும்பரை வதம் செய்த தாயே, என்னை கொண்டு உன்னில் வைத்தேன், உன்னையும் என்னில் இட்டேன். இனி நீயே கதி. பளிச்சென வாளையும் மகுடத்தையும் கழற்றி அருகிலிருந்த வீரனிடம் கொடுத்துவிட்டு அந்த தரையில் பரவியிருந்த அழுக்கையும் பொருட்படுத்தாமல் 8 அங்கங்களும் நிலத்தில் பட அன்னையின் சந்நிதிக்கு முன்பு வீழ்ந்து வணங்கினார் அருள்மொழிவர்மர். அனல் கக்கும் விழிகளால் தன் முன்பு விழுந்து கிடக்கும் அந்த விஜயாலய குலத்து வீரனை முறைத்தவாறு நின்றாள் அன்னை நிசும்பசூதனி. பின் குறிப்பு: தஞ்சை குயவர் தெருவில் உள்ள மாகாளி ஆலயத்தில் காணப்படும் தேவியே விஜயாலயர் ஸ்தாபித்த நிசும்பசூதனி என்றொரு கருத்து நிலவுகிறது. என்றாலும் சோழர் கால சிற்றுருவங்களில் வடிக்கப்பட்டுள்ள நிசும்பசூதனியின் உருவ அமைப்பிலிருந்து இந்த திருவுருவம் பல வகைகளிலும் வேறுபட்டு விளங்குவதால் இந்த கருத்து சந்தேகத்திற்கு இடமாகின்றது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.